அனைவருக்கும் வணக்கம் தலைவர் தளபதி அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடானது வருகின்ற இருபத்தொன்னாம் தேதி நடைபெற இந்த மாநாட்டிற்கு கழக தோழர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்கள் அனைவரையுமே நமது மாநாட்டுக்கு வரவேற்கும் விதமாக அவர்கள் வரவேற்கும் விதமான ஒரு பதாகைகள் ஏந்திய வாகனத்தை அதாவது விளம்பர பலகையை ஏந்தக்குரிய அதற்கு அனுமதி பெற்ற வாகனத்தின் மூலியமாக இன்றைக்கு கோவை மாவட்டம் முழுவதும் வந்து விளம்பரம் செய்ய இருக்கின்றோம் அந்த வாகனத்தின் இன்றைய துவக்கவில்லை என்று நடைபெற்றது அது இல்லாமல் இரண்டாவது மாநில மாநாட்டுக்கு உண்டான பதாதைகளை தங்களுடைய ஆட்டோக்களில் தானாக முன்வந்து அவங்களே பொருத்தி கொண்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்று கோவை மாவட்டத்தில் நம்ம துடியலூர் வடவெள்ளி மற்றும் சிவநாதகாண்டி பகுதியை சேர்ந்த அறுபது ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை மற்றும் இணைப்புகள் அப்புறம் அவங்க மரியாதை செலுத்தும் விதமாக சால்வை அவங்க மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது மிக சிறப்பாக நடைபெற்றது இதற்கு ஒத்தரவு கொடுத்த அனைத்து கழக தோழர்கள் தொழிலுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் அதாவது கோவை மாவட்டம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்களில் வந்து விளம்பர ஏந்தி இன்னைக்கு அவங்களுடைய பணிகளை செஞ்சிகிட்டு இருக்கிறாங்க அதாவது இங்கே சார் சொன்னது போல் எத்தனை நபர்கள் வந்து மாநாட்டுக்கு போவோம்னு சொல்லி கேட்டிருக்காங்க இன்னொன்று மற்ற கட்சிகளை போல் நாங்கள் யாருக்கும் பணம் கொடுத்து கூப்பிட்டு போகிறது கிடையாது வண்டியில் நாங்கள் பிடிச்சி கொடுத்து நீங்கள் வாங்க இந்த வண்டி நாங்கள் இத்தனை ஐநூறு வண்டி இருபது வண்டி ஏற்பாடு பண்ணி முப்பது வண்டி ஏற்பாடு பண்ணி ஐம்பது வண்டி ஏற்பாடு பண்ணிக்கிறேன் யாரையும் நாங்கள் கூப்பிட்டு யாரையும் நாங்கள் வலுக்கட்டையை கட்டாயப்படுத்தி பணம் கொடுத்து கூட்டு போகிறது கிடையாது எங்கள் விக்கிரவாண்டி மாநாட்டிற்கு வந்த கோவை மாவட்டத்துக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் பேருக்கு மேலே வந்திருந்தாங்க இவங்க நாற்பதாயிரம் பேர் வந்து பார்த்திங்கன்னா தானாக முன் வந்து அவங்களே தான வந்தவங்க தான் அவங்க விட ஒரு பத்து பேர் ஐம்பது பேர் கூட்டாக சேர்ந்து இருபது பேர் பொழுது ஒரு வே மினி வேன் எடுத்துக்கிட்டோம் ஐம்பது பேர் சேரும்போது ஒரு ஐம்பது பேர் சேரும்பொழுது ஒரு பஸ் எடுத்துகிட்டு கிளம்புனாங்க அதே போல் இப்போ வரக்கூடிய மதுரை மாநாட்டிலே வந்து விக்கிரவாண்டி மாநாட்டில் அதிகப்படியான கழக தோழர்களும் பொதுமக்களும் கலந்துக்கூடிய ஆர்வத்தில் இருக்கிறாங்க அதனால் அதைவிட மிக பிரம்மாண்டமான முறையில் மக்கள் கூடுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் கோவை மாவட்டத்திலேருந்து அது பங்களிப்பு மிக பெ மிகப்பெரிய பங்களிப்பு கோயம்புலேருந்து வரும்னு எதிர்பார்க்குறோம்